கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில வீடுகளில் திருடு போகும். அல்லாஹ் அதை விட்டும் நம்ம எல்லா வீட்டையும் பாதுகாப்பானாக. அப்படியாக திருடு போகக்கூடிய அந்த வீடுகளில் எப்படி காணா போச்சுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. எல்லா விதமான ஏற்பாடுகளும் முயற்சிகளும் செய்வார்கள். அவங்களுடைய அறிவுக்கே விளங்காது எப்படி திருடு போச்சு. அதற்கான ஒரு தெளிவு இந்த ஹதீஸில் நமக்கு இருக்கு நண்பர்களே. யார் எடுத்தா அப்படிங்கிற ஒரு தெளிவு இந்த ஹதீஸில் இருக்கு. புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸ். இதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு நோன்பு காலம், ஜக்காத்துடைய பொருள்லாம் நிறைய இருந்துச்சு, பேரிச்சம்பழம், கோதுமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாங்க. நான் உட்கார்ந்துருக்கேன், அந்த பொருட்களையெல்லாம் பாதுகாத்து உட்கார்ந்துருக்கேன். இரவு நேரம், நான் தூங்கலை. ஒரு மனுஷன் உள்ளே வந்தான். வந்து நான் உட்காந்துருக்கிறத பார்க்கல, அவன் பாட்டுக்கு அள்ளிக்கிட்டு இருக்கான். ஓடி போய் பிடிச்சிட்டேன். பிடிச்ச உடனே சொன்னான், நான் புள்ள குட்டிக்காரன், வறுமையினால் திருடிட்டேன், என்னை விட்டுரு அப்படின்னா நான் விட்டுட்டேன். காலையில் சுபுஹ் தொழுக பள்ளிவாசலுக்கு போனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தான் எல்லாம் எல்லாத்தையும் காமிச்சிருவாங்க. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நபி என்ன கேட்டாங்க, என்னப்பா ராத்திரி உன் கைதி என்ன செஞ்சான் அப்படின்னா, நீ பிடிச்சில கைதியா என்ன செஞ்சான்னு கேட்டான். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி செஞ்சான் நாயகம். நபி சொன்னாங்க, அவன் பொய்யன், அவன் சயஊது, இன்னைக்கும் வருவான், உஷாராயிரு. உடனே இவங்க எதிர்பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க, வருவான்னு சொல்லிட்டாங்கல்ல. அதே மாதிரி ரெண்டாவது நாளும் வரான், போய் பிடிச்சிக்கிட்டான். அப்பையும் கெஞ்சிறான், நான் குடும்பம், எனக்கு குடும்பம்லாம் இருக்குது, புள்ள குட்டிக்காரன், நம்மளா இருந்தால் விடுவோமா, விட மாட்டோம். சஹாபிகளுடைய இறக்க குணத்தை பாருங்க. முதல் நாள் வந்து மாட்டிக்கிட்டான், பிடிச்சாச்சு கையும் களவுமா. ரசூலுல்லா இவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அவன் பொய்யன், இன்றைக்கும் திரும்ப வருவான்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கோவம் தானே வரும். ஆனால் அந்த நேரத்திலும் கூட அந்த சஹாபி இறக்கம்தான் வந்துச்சு. அப்போ சஹாபிகளுடைய ஒரு உயர்ந்த குணம் என்ன? எல்லாருக்கும் இறக்கப்படுறது, குற்றம் செஞ்சவனுக்கும் இறக்கப்படுறது. அதனால தான் அவங்க ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு ஆயிட்டாங்க. நம்மளும் அந்த மாதிரி குணத்தை மாற்றிக்கணும். ரெண்டாவது நாள் போய் பிடிச்சாங்க, அப்பயும் கெஞ்சிறான். சரின்னு விட்டுட்டாங்க, ஓடி போ பிழைச்சிக்கோ. மறுநாள் காலையில் பஜருக்கு போகிறாங்க. நபி கேட்டாங்க, என்னப்பா உன் கைதி என்ன செஞ்சான்? செய்தியை சொன்னாங்க, அவன் பொய்யன், இன்னைக்கும் வருவான் பார்த்துக்க.
மூணாவது நாளும் அதே மாதிரி எதிர்பார்த்துருக்கிறாங்க. வந்தான், வந்து பொருளை அள்ள போனால் கையும் களவுமா பிடிச்சிருச்சு. பிடிச்ச உடனே சொன்னாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இன்னைக்கு உன்னைய கட்டாயம் கொண்டு போய் ரசூலுல்லாட்ட ஒப்படைச்சிருவேன், இன்னைக்கு உன்னை விடமாட்டேன். உடனே அந்த பையன் சொன்னா, சரி, சஹாபிகளுடைய வீக்னஸ், அவர்களுடைய பலகீனத்தை அவன் விளங்கியிருக்கான். என்ன தெரியுமா அவங்கள்ட்ட ஒரு பலகீனம்? ஏதாச்சும் ஒரு நல்ல செய்தி யார் மூலமாவது கிடைச்சா அவங்களுக்கு என்ன வேணாலும் செய்வோம். சஹாபிகள்கிட்ட அந்த மாதிரி ஒரு ஆசை, பலகீனம் இல்லை, பலம். அது பலகீனம்னு சொல்லக்கூடாது. ஒரு நல்ல செய்தி, தன்னை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல செய்தி யார் மூலமாவது கிடைத்தால் அதை அப்படியே வாங்கிக்கிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப உதவி செய்வாங்க. யார் மூலமாக அந்த இல்மை பெற்றார்களோ அவர்களுக்கு ரொம்ப உபகாரம் செய்வாங்க. இந்த நிலை அவனுக்கு தெரியுது. அதனால மூணாவது நாள் மாட்டினோடனே சொன்னா, எப்பா இங்க வா, நான் உனக்கு ஒரு இல்ம், ஒரு மார்க்க சம்பந்தமான ஒரு இல்மை உனக்கு கற்றுத் தருவேன், என்ன விட்டுறியா அப்படின்னா, அப்படின்னா சொல்லி கொடு, விட்டுறோம். அல்லாஹு அக்பர். அப்ப அவன் சொன்னா, ஒண்ணும் இல்லை, ஒவ்வொரு நாளும் நீ இரவு படுக்கச் செல்வதற்கு முன்னால் இன்னைக்கு ஓதுனம்ல ஆயத்துல் குர்சி, இந்த ஆயத்துல் குர்சியை ஓதிக்கப்பா. இதை நீ ஓதிட்டு படுத்த அப்படின்னா, அந்த மனுஷன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றான், இதை நீ இரவிலே ஓதிவிட்டு படுத்தால் நீ காலை எழுகிற வரையிலும் ஒரு மலக், ஒரு வானவர் உன் கூடையே பாதுகாப்பில் இருப்பார். ஆயத்துல் குர்சி நீ ஓதிட்டீங்க. ரெண்டாவது, ராத்திரி படுக்கும்போது நீ ஓதிட்டு படுத்துட்டீங்கன்னா காலையில எந்திரிக்கிறது வரைக்கும் ஷைத்தான் உன் பக்கத்துல வருவான். இல்லை மலக்கு நிற்கக்குள்ள எப்படி இவன் வருவான், போலீஸ் நிற்கக்குள்ள திருடன் வரமாட்டான்ல, ஷைத்தானும் உன் பக்கத்துல வரமாட்டான்ப்பான்னு ஒரு அற்புதமான செய்தியை சொன்னான். உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இறக்கப்பட்டு நல்ல செய்தி சொல்லிட்டப்பா, அழகான பயான் சொல்லிட்டேன், போ பொழைச்சு போ அப்படின்னு விட்டுட்டாங்க. மறுநாள் பஜருக்கு வந்தாங்க. பெருமானார் கேட்டாங்க, என்னப்பா செஞ்சான் உன் கைதி? நடந்ததை பூரா சொல்லி காமிச்சாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் பொய்யன், ஆனால் அவன் சொன்ன செய்தி உண்மை, உண்மையான செய்தியை சொல்லியிருக்கான்ப்பா. அவன் பொய்யன், ஆனால் சொன்ன செய்தி உண்மையான செய்தி, அதனை பின்பற்று அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் பெருமானார் அந்த ரகசியத்தை உடைத்தார்கள். அபூ ஹுரைரா, 3 நாட்களாக உன்னிடத்திலே வந்தவன் யார் தெரியுமா? அவன்தான் ஷைத்தான் அப்படின்ட்டு. அல்லாஹு அக்பர்.
அப்ப ஷைத்தான் மனுஷ உருவத்துல வருவான், இந்த ஹதீஸ் ஆதாரம். ஷைத்தான் மனுஷனாவே வருவான் போலா, இந்த ஹதீஸ் அதற்கு ஆதாரம். ஷைத்தான் திருடுவானா, இந்த திருடுறான் பாருங்க, திருடி மாட்டிக்கிட்டான்ல, அப்ப ஷைத்தான் திருடுவான், இந்த ஹதீஸ் அதற்கு ஆதாரம். அதுபோன்ற செய்திகள் எல்லாம் இந்த ஹதீஸில் இருக்கு. எனவே நம்ம பெருமானார் சொன்னதை போன்று அவன் பொய்யன், ஆனால் அவன் சொன்ன செய்தி உண்மையான செய்தி. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து ஒரு உறுதி எடுத்துக்கொள்வோம். இரவு தூங்கச் செல்வதற்கு முன்னால் நம்மளும் நம்ம மனைவி பிள்ளைகள் எல்லாருக்கும் ஆயத்துல் குர்சியை சொல்லி கொடுத்து தூங்க வைப்போம். ஏன்னா என்ன தெரியுமா சொன்னான் ஷைத்தான், ஆயத்துல் குர்சி ஓதிட்டு படுத்தா இரவெல்லாம் உன்னை ஒரு மலக்கு பாதுகாக்கிறாங்க அப்படின்ட்டான். அது ரெண்டு விஷயம் இருக்கும் போலா. ஒன்று, நமக்கு ஆபத்து வராது, ஷைத்தான்டேன்னு நம்ம தப்பிச்சுக்கலாம். ரெண்டாவது என்ன தெரியுமா, எனக்கு அது கூட பெருசாக தெரியல, ஷைத்தான்டேன்னு தப்பிக்கிறது. இரண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், அந்த இரவு முழுவதும் ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நம்ம கூடவே ஒரு மலக்கு இருக்கிறாங்க. சுகுபத்து எப்படி அவுலியாக்கள், நல்லடியார்கள், நபிமார்கள் எப்படி உயர்ந்தவர்களோ அதை போன்று மலக்குமார்கள் அவங்களும் ஒரு வழிமார்கள் தான். அப்போ ஆயத்துல் குர்சி ஓதிட்டோம்டா இரவெல்லாம் அந்த நல்லவர்களுடைய தொடர்பிலேயே நாம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சு. என்ன ஆகும், காலையில எந்திரிச்ச பிறகு அவங்க கூட இருந்த அந்த பரக்கத் நம்மளை நல்லவங்களா மாற்றி உண்டா இல்லையா? நைட்டு பூரா நீங்க பயான் கேட்டீங்கன்னா காலையில நல்லவங்களா இருப்பீங்க இல்லை? அப்ப இரவெல்லாம் ஒரு மலக்குடைய சகவாசத்திலே சுகுபத்திலே நாம் இருப்போமையானால் அன்று பகலும் நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்வோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இனி ஒவ்வொரு நாளும் ஆயத்துல் குர்சி தெரியாதவங்க எல்லோரும் அவசியம் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். இரவு படுக்கச் செல்லுகிற போது ஓதிவிட்டு படுப்போம். ஷைத்தானை விட்டும் எப்போதும் பாதுகாப்பு பெறுவோம். மலக்குடைய சுகுபத்தை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி.